Hello friends, welcome to Krishna home garden. Friends, இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் காய்கறிகள் தான் அறுவடை பண்ண போகிறோம். வாங்க போய் அறுவடை பண்ணலாம். இப்போல்லாம் நம்ம தோட்டத்தில் அடிக்கடி காய்கறிகள் அறுவடை பண்ணுறோம். ஏன்னா இப்போ நம்ம நடவு பண்ண காய்கறிகள் எல்லாமே இப்போ தான் பூ விட்டு நல்லா காய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் போக போக அறுவடைகள் அதிகமாயிட்டே போகும். இப்போ வந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிரெல்லாம் நிறைய காய்ச்சிருக்கு. இதெல்லாம் வந்து இந்த தடவை இப்போ அறுவடை பண்ண போகிறதில்ல. ஏன்னா போன தடவை இந்த ஸ்டேஜில் தான் அறுவடை பண்ணேன். இப்போ வந்து நல்லா அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதையெல்லாம் நல்லா முத்தட்டும். நம்ம அப்படியே அவிச்சு சாப்பிட்ற மாதிரி அறுவடை பண்ணலாம். அதனால இதெல்லாம் கொஞ்ச நாள் அப்படியே இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா நிறைய கொடி சூப்பராக போயிட்டு இருக்கு. நல்லா காய்கள் நிறைய தொங்குது பாருங்க. இப்போ வந்து நம்ம மற்ற காய்கறிகள்லாம் அறுவடை பண்ணலாம், இது வேண்டாம். இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கத்திரிக்காய் அழகாக காய்ச்சிருக்கு. இதுல இருந்து அறுவடை ஆரம்பிச்சிருவோம். இது வந்து ரொம்ப பிஞ்சு, இது விட்டுருவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிகப்பு வெண்டை அழகாக சுருண்டு இருக்கு பாருங்க. இதை அறுவடை பண்ணிக்கலாம். இது நல்லா பெரிய சைஸ்ல வருது. இது என்ன ரகம்னு சரியா பேர் தெரியல. சிகப்பு வெண்டையில இது ஒரு வித்தியாசமான ரகமா இருக்கு. ஏன்னா நம்ம தோட்டத்திலேயே ரெண்டு சிகப்பு ரக வெண்டை இருக்கு. அடுத்ததா கொஞ்சம் செடி அவரை. அடுத்ததா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அழகா சிகப்பு மணத்தக்காளி நிறைய செடிகள் முளைச்சிருக்கு இந்த தடவை இந்த சீசனுக்கு. இந்த பூக்கள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த நெய் மிளகாய் செடியில வந்து இப்ப நிறைய பூக்கள் வந்தது. இதுல பிஞ்சு பிடிக்கணுங்கிறதுக்காக இந்த பூச்செடிக்கு பக்கத்துலயே வச்சு விட்டேன். இதுக்கு வரக்கூடிய பூச்சிகள் வந்து இந்த செடியோட பூக்களுக்கும் வரும். அப்ப வந்து பாலினேஷன் நல்லா நடக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அது மாதிரி அழகா பூ வச்சிருக்கு பாருங்க. இதுக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி வேற ஒரு பெரிய செடியில பூக்கள் நிறைய வந்தது. ஆனா அதுல வந்து பிஞ்சுகளை பிடிக்கல, எல்லாமே அப்படியே கொட்டி போயிடுச்சு. அதுக்கு காரணம் வந்து இந்த செடி தனியா ஒரு இடத்துல இருந்தது, பக்கத்துல எந்த பூச்செடியுமே இல்ல. அப்ப வந்து பாலினேஷன் சரியா நடக்காது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த பூச்செடி பக்கத்துல வைக்கும் போது பாருங்க, இந்த குட்டி செடியிலே 2-3 பிஞ்சுகள் தெரியுது பாருங்க. எவ்வளவு அழகா பிஞ்சு பிடிச்சிருக்குன்னு. இன்னும் பூக்களும் வந்துட்டு இருக்கு. இதுல வந்து கொஞ்சம் இலை சுருட்டல் இருக்கு, அதை வந்து நம்ம ஈஸியாவே சரி பண்ணிடலாம். பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய துளிர்கள்லாம் கொஞ்சம் தெளிவா தான் வருது. சீக்கிரமாவே சரியாயிடும் இந்த செடி. இதுல இருந்து நெய் மிளகாய் அறுவடை பண்ணும்போது இந்த செடி அடுத்து பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா அந்த செடியில நிறைய விதைகள் வந்துட்டு இருக்கு. இதுல இருந்து விதை சேகரிச்சு கண்டிப்பா ஷேர் பண்றேன். இப்ப அடுத்து காய்கறிகள் அறுவடை பண்ணலாம். அடுத்ததா இங்க இருந்து இன்னொரு கத்திரிக்காய். அடுத்ததா பாத்தீங்கன்னா கொடி அவரை. ரொம்ப பிஞ்சா இருக்கு, பரவாயில்ல அறுவடை பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது கொஞ்சம் மூக்குத்திஅவரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த குறைஞ்ச இடத்துல எத்தனை வகையான செடிகள் தானாவே முளைச்சு வந்திருக்கு பாருங்க. காந்தாரி மிளகா, மூக்குத்திஅவரை, மணத்தக்காளி கீரை, பப்பாளி, பொன்னாங்கண்ணின்னு ஏகப்பட்ட செடிகள். இப்போ இதுக்கிடையில தான் மூக்குத்தி செடி நல்லா, மூக்குத்தி அவரையோட செடி நல்லா படர்ந்து சூப்பரா காய்கள் கொடுக்குது. இது எல்லாமே தானா வளர்ந்தது தான். நான் செஞ்ச ஒரு உருப்படியான விஷயம் என்னன்னா, போன சீசனுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு செடி முளைச்சிருந்தது. அது வந்து இந்த வேப்ப மரத்து அடியில நடவு பண்ணியிருந்தேன். அது அழகா அந்த மரம் ஃபுல்லா படர்ந்து நிறைய விதைகள் வச்சு எதுவுமே அறுவடை பண்ணல, எல்லாமே விதைகளாகி கீழே கொட்டி போயிடுச்சு. இப்ப அதெல்லாம் தான் தானாவே முளைச்சு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ செடிகள் வந்துகிட்டே இருக்கு. ஒரு செடி போனா அடுத்த செடின்னு தானாவே முளைச்சு வந்துருது. அவ்வளோ அழகா இருக்கு இந்த இடம் பாக்குறதுக்கு. இப்ப என்னடா இது ஒரே ஒரு செடியும் இருந்தது, மொத்தமா எலி காலி பண்ணிருச்சேன்னு நினைச்சேன். இப்ப அந்த செடிக்கு பதிலா இந்த செடி சூப்பரா காய்க்குது. அதுவும் முளைச்சது பாருங்க, ஈஸியா படறதுக்கு ஒரு மரத்துக்கு பக்கத்துலயே முளைச்சி அழகா அதுவாவே படர்ந்து போயிட்டு இருக்கு. அடுத்ததா கொஞ்சம் மிளகா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா பழுத்திருக்கு. நிறைய கிளைகள் விட்டு இந்த செடி ரொம்பவே செழுமையா வளருது பாருங்க, எத்தனை கிளை விட்டுருக்குன்னு. இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு கொடிக்கு நடுவுல மாட்டிக்கிட்டதால வெயில் கிடைக்காம அப்படியே நீண்டு போயிடுச்சு செடி. இப்ப அந்த காயோட வெயிட் தாங்காம வளைஞ்சு தொங்கும் போது இதுல இருந்து நிறைய புது கிளைகள் வருது. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம பழைய வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா அதுல வந்து கொய்யா மரம் வந்து நிறைய காய்க்கிறதுக்குன்னு ஒரு டிப்ஸ் சொல்லியிருப்பேன். இந்த கிளைய வந்து வளைச்சு வெயிட் கட்டி தொங்க விடும்போது புது கிளைகள் வரும்னு. இது பாருங்க, மிளகாய் செடியிலயும் அதே மாதிரி வருது. அதே மாதிரி நிறைய காய்களும் வருது. இது வந்து ஒரு சூப்பரான ரகம். இந்த சீசனுக்கு இந்த புல்லட் மிளகாய் வந்து நிறைய காய்கள் விடுது. அடுத்ததா தக்காளி பறிக்க போறோம். அடுத்ததா இங்க இருக்கக்கூடிய தக்காளி செடிகள்லயும் பழங்கள் இருக்கு. அது எந்த வழியில போய் பறிக்கிறதுன்னு தான் தெரியல. ஏன்னா செடிகள்லாம் அவ்வளோ செழுமையா அடர்த்தியா வளருது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன அறுவடை பண்ணு என்ன அறுவடை பண்ணுன்னு வெண்டைக்காயும் வந்து தொங்கிட்டு இருக்கு முன்னாடி. இங்க பாருங்க, நிறைய காய்கள் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா பழுத்ததை மட்டும் அறுவடை பண்ணிக்கலாம், ஏன்னா மத்ததெல்லாம் அடுத்த அறுவடைக்கு பாத்துக்கலாம். இப்ப அடுத்து வந்து மரவெண்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு அழகா லைனா பூக்கள் வரப்போகுது பாருங்க. இப்ப இந்த ரெண்டு காயுமே அறுவடை பண்ணிக்கலாம். பெருசா இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். இந்த மாதிரி புதுசா வரக்கூடிய காய்கள் ஃபர்ஸ்ட் டைமா காய்க்குதுன்னா நல்லா பெரிய சைஸ்லயே வருது. இப்ப அறுவடை பண்ணிக்குவோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு மரவெண்டை செடியில பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடியில எல்லாம் எத்தனை காய்கள் எவ்வளவு அழகா வந்துட்டு இருக்கு பாருங்க. மேலையும் காய்கள் இருக்கு. இது எல்லாமே அறுவடை பண்ணிடலாம். பாருங்க, அறுவடை எவ்வளவு கலர் கலரா அழகா இருக்குன்னு. அடுத்ததா இன்னும் கொஞ்சம் கொடி அவரை இன்னொரு கொடியில காய்ச்சிருக்கு, அதையும் அறுவடை பண்ணிக்குவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நீள நீளமா வருது இந்த அவரைக்காய். இதெல்லாம் பிஞ்சு தான், இன்னமும் கூட பெருசா வரும்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா பக்கத்துலயே பச்சை கத்திரி பாருங்க, எவ்வளோ அழகா தொங்கிட்டு இருக்குன்னு. நல்ல பெரிய சைஸ்ல வரக்கூடியது. இருந்தாலும் பிஞ்சா சமைச்சா இது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அதனால பறிச்சிடலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னொரு பச்சை கத்திரி இருக்கு, அதையுமே அறுவடை பண்ணிடுவோம். அடுத்ததா இன்னும் கொஞ்சம் சிகப்பு வெண்டை இருக்கு, அதையும் அறுவடை பண்ணிடுவோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சோளம் எல்லாம் கூட அறுவடைக்கு ரெடியா இருக்கு. இப்போ வந்து நம்ம அப்படியே அவிச்சு சாப்பிட்றதுனா இப்போவே பறிச்சிக்கலாம். நான் வந்து விதைக்காக விடலான்னு இருக்கேன். பாத்தீங்கன்னா ஒரு ஒரு செடியிலுமே ரெண்டு ரெண்டு சோளக்கதிர் வருது. ஃபர்ஸ்ட் வந்ததை விதைக்காக விட்டுட்டு அடுத்து வரக்கூடியதை நம்ம வேணா சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம தக்காளி பறிக்கும் போதே குறுக்கில் வந்தவங்க தான் இவங்க. இவங்கள தான் இப்போ அறுவடை பண்ண போறோம். இப்போ இந்த வெண்டைக்காயை முடிச்சுட்டு அடுத்தது அப்படியே கொத்தவரை அறுவடை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் வீடியோல ஒரு முள்ளங்கியில வந்து பூக்கள் வந்தது பார்த்திருந்தோம். இப்போ இன்னொரு முள்ளங்கி செடியிலையும் பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. விட்டு தான் பார்ப்போம் விதை வருதா என்னன்னு. இந்த செடி தான் அப்படியே கொத்தவரையும் பறிச்சுட்டு போயிடுவோம். இப்போ அடுத்தது அப்படியே ராம்சீதா அறுவடை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராம்சீதா தான் அறுவடை பண்ண போறோம். போன அறுவடையில இந்த மாதிரி தான் அணில் வேலையை ஆரம்பிச்சிருந்தது. இந்த தடவையும் பாருங்க, போன தடவை விட இந்த தடவை பழம் ஃபுல்லாவே பிங்க் ஆகியிருக்கு. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலர். இதை பறிச்சுட்டு காட்டுறேன். காம்பு பாத்தீங்கன்னா எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு பாத்தீங்களா. ஒரு வழியா பழத்தை அறுவடை பண்ணிட்டேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு பெருசா சூப்பரா இருக்கு. போன தடவை அறுவடை பண்ண மாதிரி இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. போன தடவை வீடியோல வந்து இது வந்து ஸ்வீட் கம்மியா இருக்குன்னு சொன்னேன். ஆனா நல்லா ஸ்வீட்டாவே இருந்துச்சு. அது சீசனை பொறுத்து டேஸ்ட் மாறும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்ததா லாஸ்டா கருவேப்பிலை தான் பறிக்கணும். இங்கிருந்து தான் கருவேப்பிலை பறிக்க போறோம். நம்ம வந்து பெரிய கருவேப்பிலை தோட்டமே இருக்கு. அதுல வந்து எல்லாத்தையுமே கிளையெல்லாம் உடச்சி விட்டுட்டேன். ஏன்னா நோய் தாக்கம் வந்த மாதிரி இருக்கு. இப்போ வந்து உடச்சி விட்டா நிறைய புது துளிர்கள் சூப்பரா வரும். அதுக்காக தான் இப்போ இங்கிருந்தே அறுவடை பண்ணிக்கலாம். இது போதும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காய்கறிகள் பழங்கள் எல்லாத்தையும் அறுவடை பண்ணியாச்சு. இன்னும் அறுவடை பண்ணணும்னா நிறைய காய்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம அடுத்த அறுவடையில் பார்ப்போம். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.